அருள்மிகு ஆவுடை நாயகி உடனுறை நந்தீஸ்வரர் ஆலயத்தில் பன்னிரு திருமுறை மன்றம் சார்பில் அருள்மிகு மாணிக்கவாசகர் திருவிழா கடந்த 1ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை நடைபெற்றுருகிறது. இவ்விழாவில் பக்தர்கள் பக்தி பாடல்களை பாடியும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை பன்னிரு திருமுறை மன்றத்தினர் சிறப்பாக செய்துள்ளனர்.
யூடியூப்ல போட போறேன் அங்கிள். யூடியூப்ல போட போறேன்.